அதிமுக ஆட்சியில் பத்தாண்டு காலகட்டத்தில் நீங்கள் உண்மையான அதிமுக விசுவாசிகளாக இருந்தா நினைச்சு பார்க்கணும். அம்மையார் ஜெயலலிதா அவர்களை பார்த்து அதிமுக வந்திருப்பீங்க, எம்ஜிஆர் அவர்களை பார்த்து அதிமுக வந்திருப்பீங்க. ஆனா நீங்க யோசிச்சு பாருங்க, எம்ஜிஆரும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களும் இருந்த போது இருந்த அதிமுக இப்போது இருக்கிறதா? இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக கட்சியையும் அடகு வைத்து விட்டு, தமிழ்நாட்டையும் அடகு வைத்துவிட்டு இன்றைக்கு வந்து நாங்க பிஜேபி கூட இல்லைன்னு கபட நாடகத்தை அதிமுக நடத்தி கொண்டிருக்கிறது. ஒருவேளை உண்மையாகவே அதிமுக பிஜேபியை விட்டு விலகி வந்திருந்தால் ஒரே ஒரு சொல், ஒரே ஒரு வார்த்தை, இந்த பாசிச மோடியை வீழ்த்த வேண்டும் என்று இந்த நிமிஷம் வரைக்கும் நம்முடைய சகோதரர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசியிருக்காரா? பேசல. அப்ப இந்த தேர்தல் என்பது பிஜேபியா காங்கிரஸா என்பது அல்ல, பிஜேபியா திமுக என்பது அல்ல, இன்னும் சொல்ல போனால் திமுகவா அதிமுகவா என்பது அல்ல. பிஜேபியும் மோடியும் வீழ்த்தப்பட வேண்டும் என்றால் இந்தியா கூட்டணி ஒன்றுதான் வெல்ல வேண்டும் என்ற தேர்தல் தான் இந்த நடக்க இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல். அப்ப இந்த காலை உணவு திட்டத்தை உண்மையான அதிமுக விசுவாசிகள் வீட்டு பிள்ளைகள் கூட இன்றைக்கு அரசு பள்ளிகளிலே காலை உணவு திட்டத்தை நம் வீட்டு பிள்ளைகள், ஏழை எளிய வீட்டு பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட பட்டியலின வீட்டு பிள்ளைகள் இன்றைக்கு வயிறார உணவு சாப்பிடுகிறார்கள்னு சொன்னா இந்த திட்டத்தை இந்தியா மட்டும் இன்றைக்கு பாராட்டவில்லை. இன்றைக்கு காலையிலே கனடா நாட்டினுடைய பிரதமர் தமிழ்நாட்டினுடைய காலை உணவு திட்டத்தை பார்த்து வியப்படைகிறார் என்று சொன்னால் அதுதான் திராவிட மாடல் ஆட்சி, அதுதான் தமிழ்நாட்டில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் கொடுக்கக்கூடிய ஆட்சி என்று சொன்னால் இந்த முதல்வர் யாரை அடையாளப்படுத்துகிறார்? இந்த முதல்வர் எந்த கூட்டணியின் பக்கம் நிற்கிறார் என்று சொன்னால் இந்தியா கூட்டணியின் பக்கம் நிற்கிறார். அந்த இந்தியா கூட்டணியினுடைய வெற்றி வேட்பாளர் தான் உங்களுடைய நாடாளுமன்ற தொகுதியிலே அண்ணன் சசிகாந்த் செந்தில் அவர்கள் இந்த தொகுதியின் வேட்பாளராக நிற்கிறார். மற்ற எல்லா தொகுதிகளையும் விட இந்த தொகுதி சிறப்பு வாய்ந்தது. காரணம், இந்திய வரலாற்றில ஒரு ரெண்டு பேரு அவங்களுடைய பதவியை பொறுப்பை ராஜினாமா பண்ணத வியப்பா பார்த்தாங்க. ஒண்ணு, ஒருத்தர் ஐபிஎஸ் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வெளியே வந்தாரு, இன்னொருத்தர் ஐஏஎஸ் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வெளியே வந்தாரு. இப்படி வெளியே வந்த ரெண்டு பேர்த்துல ஒருத்தர் என்ன பண்ணாருன்னு சொன்னா, ஆடு மாடு எல்லாம் நீங்க மேய்க்க கூடாது, இனிமே நீங்க ஐபிஎஸ் ஆகணும்னு சொன்னது திராவிடர் இயக்கம். ஆனா நான் ஐபிஎஸ் எல்லாம் இருக்க மாட்டேன், திரும்ப பிஜேபியில போய் ஆடுதான் மேய்ப்பேன்ட்டு வந்தவர் அண்ணன் அண்ணாமலை அவர்கள். ஆனா இன்னொருத்தர் என்ன பண்ணாருன்னா, என் ஐஏஎஸ் பதவியை விட இன்றைக்கு நாட்டை சூழ்ந்திருக்கக்கூடிய, இந்தியாவை சூழ்ந்திருக்கக்கூடிய காவி பாசிசத்தை, சர்வாதிகார மோடியை வீழ்த்துவதுதான் என்னுடைய ஒற்றை லட்சியம் என்று வந்தவர்தான் சகோதரர் சசிகாந்த் செந்தில் ஐஏஎஸ் அவர்கள். பல்வேறு கட்சியினர் வாக்கு சேகரிக்க உங்களிடத்திலே வந்திருப்பார்கள். நாள்தோறும் குறைந்தது பத்து முறையாவது நீங்கள் பல வண்ண கொடிகளை பார்த்திருப்பீர்கள். ஆனால் மற்றவர்கள் வாக்கு சேகரிப்பதற்கும் திமுகவின் சார்பிலே இன்றைக்கு நாங்கள் வாக்கு சேகரிப்பதற்கும் வித்தியாசம் இருக்கு. என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தல் வரும் போகும், யார் ஆட்சிக்கு வந்தா நமக்கு என்ன என்ற மனநிலையில் தான் இத்தனை ஆண்டு காலம் சில பேர் வாக்களித்திருப்பீர்கள். யாரோ ஒருத்தருக்கு ஓட்டு போடுறோம் என்ன அப்படின்னு சொல்லி, அப்படி யாரோ ஒருத்தருக்கு ஓட்டு போடுறோம்னு வட இந்தியாவில் நினைத்ததால் தான் ஒரு கொலைகார பாசிச கூட்டத்தை பிஜேபி என்ற ஆட்சியை இந்தியா இன்றைக்கு கண்டு கொண்டிருக்கிறது. அப்போது வட இந்திய மாநிலங்கள் எல்லாம் மத கலவரங்களால், மத கலவரத்தின் பெயரால் நடைபெறக்கூடிய கொலைகளால் சிக்கி தவிக்கின்ற போது இந்தியாவிலேயே ஒரே ஒரு மாநிலம் மட்டும் அமைதி பூங்காவாக இருக்கிறது என்று சொன்னால் அந்த ஒற்றை மாநிலம் தமிழ்நாடாக இருக்கிறது. காரணம் திராவிடர் இயக்கங்களாக இருக்கிறது என்று சொன்னால், இந்த மண்ணிலிருந்து நாம் இந்தியாவை யார் ஆள வேண்டும் என்பதை முடிவு செய்ய வேண்டிய இடத்தில் இருக்கிறோம். அருமை வாக்காளர் பெருமக்களே, நீங்க எந்த கட்சியை சார்ந்தவங்களா வேணாலும் இருக்கலாம். நான் இன்னும் கூட சொல்றேன், அதிமுகவா கூட இருக்கலாம், பிஜேபியா கூட இருக்கலாம், நீங்க தேமுதிகவா கூட இருக்கலாம். ஆனால் கொஞ்சம் எதிர்கால தலைமுறையை மனதில் நிறுத்தி நீங்கள் உங்களுடைய சுயநலத்தை எல்லாம் விட்டுவிட்டு உண்மையாகவே பிஜேபி மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் இந்தியா என்ன நிலையில் இருக்கும் என்பதை நினைத்து பார்த்து வாக்களிப்பதற்கு கடமைப்பட்டிருக்கிறீர்கள். இங்க இத்தனை கடைகள் இருக்கு. இந்த திருவள்ளூர் பகுதி என்பது உழைப்புக்கு பெயர் போன பகுதி. இன்னும் சொல்ல போனால் எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும், அது கொரோனாவாக இருக்கட்டும் அதிகம் பாதிக்கப்பட்டது, வெள்ளமாக இருக்கட்டும் அதிகம் பாதிக்கப்பட்டது, கடும் மழையாக இருக்கட்டும் அதிகமாக பாதிக்கப்பட்டது. இத்தனை பிரச்சனைகளிலிருந்து இயற்கை பேரிடர், செயற்கை பேரிடர் ஆக இருக்கக்கூடிய பிஜேபி என்ற அனைத்திலும் இருந்து மீண்டு வந்து நிற்கக்கூடிய ஒரு பகுதி தான் இந்த திருவள்ளூர் பகுதியாக இருக்கிறது. அப்ப இந்த திருவள்ளூர் பகுதி மக்கள் என்பவர்கள் உழைப்பை மட்டுமே நம்பி வாழக்கூடியவர்கள். இங்க அண்ணனா டீ கடை வச்சிருக்க அண்ணனா இருக்கட்டும், பழக்கடை வச்சிருக்க அண்ணனா இருக்கட்டும், முட்டை கடை வச்சிருக்க அண்ணனா இருக்கட்டும், பெட்டி கடை வச்சிருக்க சகோதரரா இருக்கட்டும், அரிசி மண்டி வச்சிருக்கிறவரா இருக்கட்டும், இங்க இருக்கவங்க எல்லாருக்கும் அதிகபட்ச ஆசை என்னவா இருக்கும்? பெரிய அம்பானி அதானி மாதிரி கார் வாங்கிடணும், வீடு வாங்கிடணும், திருவள்ளூர்லயே நம்ம தான் கோடீஸ்வரர் ஆகணும், பிஜேபி மோடி ஆட்சியில நம்ம நினைச்சாலும் ஆக முடியாதுன்னு வச்சுக்கோங்க. அப்படி ஆசைகள்லாம் நமக்கு இருக்காது. அதிகபட்சம் நமக்கு என்ன ஆசை இருக்கும்? நான் படிக்கல, என் பிள்ளைய படிக்க வச்சிடணும். நம்மளுடைய தாத்தா பாட்டன் பாட்டின்னு ஒருத்தரும் படிக்காதப்ப இன்றைக்கு முதல் தலைமுறையாக இரண்டாவது தலைமுறையாக நாம் படித்து நிற்கிறோம் என்று சொன்னால், நீ படிக்கிறத மட்டும் பார்த்துக்க, மற்றதையெல்லாம் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லுவதற்கு திராவிட மாடலின் முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தமிழ்நாட்டிற்கு கிடைத்திருக்கிறார். அந்த தைரியத்துல நம்ம எல்லாம் இருக்கோம். இன்னும் சொல்ல போனால் இப்படி உழைக்கக்கூடிய மக்கள் வீட்டு பிள்ளைகள் எல்லாம் பார்த்தோம்னா மிகப்பெரிய அளவிலே அந்த குழந்தைகளுக்கு சத்து குறைபாடு இருக்கிறதுன்னு உலக அளவுல சொல்றாங்க. ஏழை எளிய அடித்தட்டு மக்கள், நடுத்தர வர்க்க மக்கள், உழைக்கக்கூடிய வீட்டு பிள்ளைகள் எல்லாம் உணவு பற்றாக்குறை இந்த குழந்தைகளுக்கு இருக்குன்னு உலக நாடுகள் பூரா சொல்றப்ப தமிழ்நாட்டின் முதலமைச்சர் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போறாரு. நீங்க வேற கட்சியில இருந்தீங்கன்னா கூட கேட்கணும், பள்ளிக்கூடத்துக்கு போறப்ப ஒரு குழந்தை ஏமா சோர்வா இருக்குன்னு முதலமைச்சர் கேட்கிறாரு. காலையில சாப்பிடலன்னு சொன்ன உடனேயே என் என்னுடைய ஆட்சியில் ஒரு குழந்தை கூட தமிழ்நாட்டிலே பட்டினியோடு பள்ளிக்கு வரக்கூடாது என்று காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்திய ஒரே முதலமைச்சர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர். இவர்களுக்காகவும் சேர்த்து வாதாடிய கட்சி திமுக, நம்முடைய தளபதி ஸ்டாலின் என்று சொன்னால் நீங்க எல்லாம் யாருக்கு விசுவாசமா இருக்கணும்? அதிமுக இருக்கக்கூடிய உண்மை விசுவாசிகள் இருபத்தோரு பிள்ளைகளை தமிழ்நாட்டில் நீட் என்ற பெயரால் பிஜேபி அரசும் அதிமுகவும் சேர்ந்து தற்கொலைக்கு தூண்டி இருக்கிறார்கள் என்று சொன்னால் நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் கை சின்னம் தான் என்பதை பிள்ளைகளை பெற்ற பெற்றோர்கள் நினைத்து பார்க்க வேண்டாமா? இதையெல்லாம் தாண்டி இஸ்லாமியர்கள், இன்றைக்கு இந்துக்கள், கிறிஸ்தவர்கள் எல்லாம் ஒன்றாக சேர்ந்து வாழக்கூடிய மண் தமிழ்நாடு. இந்த தமிழ்நாட்டில் இந்தியாவினுடைய ஒற்றுமையை சீர்குலைப்பதற்காக குடியுரிமை திருத்த சட்டத்தை கொஞ்சம் கூட கூச்சமில்லாமல் நாடாளுமன்றத்தில் ஆதரித்த கட்சி அடிமை அதிமுகவா இல்லையா? அதை எதிர்த்து நின்றவர்கள் தமிழ்நாட்டினுடைய திமுக தலைமையிலான முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் என்பதை நாடு அறியுமா அறியாதா? அதனால என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க முழக்கம் போடலாம், சத்தம் போடலாம், வாக்கு கேட்கலாம், எதுனாலும் பண்ணலாம். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் அறிவாளிகள், திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி மக்கள் அறிவாளிகள். உங்களுடைய எந்த சத்தத்திற்கும் மக்கள் எந்த விதத்திலையுமே சஞ்சலப்பட மாட்டார்கள். அவர்கள் வாக்களிக்க இருக்கக்கூடிய ஒரே சின்னம் கை சின்னமாக மட்டும்தான் திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியில் இருக்க போகிறது. காரணம், அஞ்சாண்டுகள்ல அதிமுக அரசு ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு தமிழ்நாட்டுக்கு எத்தனை நாசகர திட்டத்தை பிஜேபி கொண்டு வந்த போதும் எடப்பாடி அவர்கள் அமைதி காத்தார். இந்த நிமிஷம் வரைக்கும் இவ்வளவு மக்கள் மக்கள் விரோத போக்கை செய்யக்கூடிய பிஜேபியையோ மோடியையோ கண்டிக்கவே இல்லை. இரண்டாம் கட்ட தலைவர்கள் பேசுறாங்க. அண்ணாமலை அவர்கள் பேரறிஞர் அண்ணாவை அவதூறாக பேசிய போது இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் பேசுகிறார்கள். ஆனால் அன்றைக்கு எடப்பாடி அவர்கள் அமைதியாக இருந்தார்கள் என்று சொன்னால் அண்ணாவின் மீது உண்மை விசுவாசிகளாக இருக்கக்கூடியவர்கள் யாராவது அதிமுகவின் பக்கம் நிற்பார்களா என்பதை மக்கள் முடிவு செய்ய வேண்டும். எனவே அருமை வாக்காளர் பெருமக்களே, நடைபெறக்கூடிய தேர்தல் என்பது யாருக்கான தேர்தல் என்று கேட்டீங்கன்னா பாசிசத்துக்கும் சமத்துவத்திற்கும் நேர் எதிரான தேர்தல். இந்த மண்ணிலே சமத்துவம் நிலை பெற வேண்டும் என்றால் இந்த மண்ணை சுதந்திர போராட்டத்தில் காத்து நின்று நேரு என்ற ஒற்றை பிரதமர் தமிழ்நாட்டினுடைய தொழில் வளர்ச்சியை எல்லாம் பெருக்கி இன்றைக்கு இந்த இந்தியா உருவாகுவதற்கு காரணமாக இருந்த அந்த கை சின்னத்திற்கு தான் மக்கள் வாக்களிப்பார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.